காமாட்சி அம்மனுக்கும் cancer உக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சம்மந்தம் இருக்குது. அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ யூடியூப்பில் இருக்கட்டும், இல்லை சமூக ஊடகங்களில் இருக்கட்டும், எங்கே திரும்பினாலும் cancer உக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதாவது சித்தாவாக இருக்கட்டும், நேச்சுரோபதி இல்லை ஹோமியோபதி எதுவாக எடுத்துக்கிட்டாலும் வந்து ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து மருத்துவ ரீதியாக. ஆன்மீக ரீதியாக என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இந்த கோயில் போயிட்டு வாங்க cancer சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சில கோயில்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அடிப்படையில் ஒரு விஷயம் எல்லோரும் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் cancer சரியாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே kamatchi Amman தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எங்கே இருக்கு, நிறைய இடத்துல இருக்கும். ஆனால் அந்த இடத்துக்கெல்லாம் போய் சரியாகாத cancer ஏன் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் cancer சரியாகுதுன்றதை யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு இது புதுசாக கூட இருக்கலாம், இல்லை தெரிஞ்சிருக்கலாம் ஆல்ரெடி. ஸோ இதுக்கு பின்னாடி வாஸ்து எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணுன்றதை நீங்கள் பார்த்துக்கணும். அதுவாக பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த cancer ன்றது எதனால் வருதுன்றதுக்கு முன்னாடி வாஸ்துவை பற்றி சும்மா கொஞ்சம் சொல்கிறேன். வாஸ்துன்றது பஞ்சபூத அடிப்படையில் செயல்படுது. ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வீட்டை நாலாக பிரிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூலைகள் வரும். அதாவது திசைகள் பார்க்கும்போது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இந்த 4 திசைகள். அதுலேயும் நீங்கள் நாலாக பிரிக்கும்போது வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. ஸோ வடகிழக்குக்குன்னு ஒரு நீர் தத்துவம் இருக்குது, பஞ்சபூதம். அது வந்து என்னென்னா நீர் தத்துவம். தென்கிழக்குக்கு நெருப்பு தத்துவம், அதே மாதிரி தென்மேற்குக்கு நில தத்துவம், வடமேற்குக்கு காற்று தத்துவம். ஸோ இப்போ இந்த சொன்ன இந்த 4 மூலைகளில் தென்கிழக்கு மூலைன்றது நெருப்பு தத்துவத்தை சார்ந்தது. ஸோ ஒரு வீட்டில் இந்த தென்கிழக்கில் ஒரு நீர் தேக்கம் உள்ள ஒரு இடம், அதாவது வந்து ஒரு வாழை மரம் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து ஒரு செப்டி டேங்க் வச்சுருக்கீங்க, இல்லை சம்ப் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அப்படி இல்லைனா சோக் பிட்டு ஏதோ ஒன்று அந்த இடத்துல தண்ணி எப்போ பார்த்தாலும் தேங்கியே இருக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா, அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு மார்பக புற்றுநோயோ இல்லை வயிற்றுல புற்றுநோயோ வரும். சரி, இது பெண்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்கிழக்கு மூலையை பெரும்பாலும் பெண்களை தான் பாதிக்குது. அப்படி இல்லாட்டினா ஆண்களையும் பாதிக்குது. ஓகேங்களா? நீங்கள் தென்கிழக்கு இல்லை தெற்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பள்ளம் ஏதோ வருது, இந்த நீர்த்தேக்கம் இருக்குது அப்படின்னா ஆண்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அப்போ அடிப்படையில் வாஸ்துபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒருத்தவங்களுக்கு cancer வருதுன்னா தென்கிழக்கு மூலை பாதிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நம்ம காமாட்சி அம்மனுக்கும் இந்த வாஸ்துக்கு என்ன தொடர்புன்னு பார்ப்போம். இப்போ காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் எப்படி இருக்கும்னா, அங்கே தென்கிழக்கில் பாதிப்பு இருக்கும். அங்கே தென்கிழக்கில் ஒரு பள்ளம், ஒரு தண்ணி, இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு cancer பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி அந்த வாஸ்து அந்த தென்கிழக்கு பாதிக்கப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறவங்க இன்னொரு பாதிக்கப்பட்ட ஒரு கோயில், அதாவது தென்கிழக்கு பாதிக்கப்பட்ட கோயிலுக்கு போய் வேண்டும் போது அது அவங்களுக்கு சரியாகுது அப்படின்றது. இப்போ கோயிலுக்கு போயிட்டாலே சரியாயிடுமா, கட்டி தானாக கரைஞ்சிருமானா கிடையாது. கோயிலுக்கு போனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவர் கிடப்பாங்க. அது சித்தாவாக இருக்கட்டும், நேச்சுரோபதியாக இருக்கட்டும், ஹோமியோபதி இல்லை அலோபதி எது வேணா இருக்கட்டும், ஆனால் நல்ல ஒரு மருத்துவர் கிடப்பாங்க. ஓகேங்களா? இது மொதல் விஷயம். ரெண்டாவது, உங்கள் வீட்டில் உள்ள அந்த தென்கிழக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணி நீர்த்தேக்கம் உள்ளதை வந்து க்ளீன் பண்ணிட்டு ஒரு காங்கிரீட் மாதிரி போடலாம் அந்த இடத்துல. ஓகேங்களா? அது நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒருத்தவங்களுக்கு cancer க்யூர் ஆகணும்னா அந்த தென்கிழக்கு பாதிப்புலேருந்து அவங்க வெளில வரணும். அந்த தென்கிழக்குன்னு நான் சொன்ன அந்த நீர்த்தேக்கம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இது மொதல் விஷயம். ரெண்டாவது, அந்த சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வரணும். சூரிய ஒளி வராமல் இந்த தென்கிழக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு cancer treatment எடுத்தாலும் சரியாகாது. அப்போ எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரிய ஒளி ஒரு 50%, நீங்கள் டாக்டர்கிட்ட எடுக்கிற ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு 50% பண்ணி சீக்கிரமாக சரியாகும். ஓகேங்களா? ஸோ சூரிய ஒளி ப்ளஸ் அந்த தென்கிழக்கு பாதிப்பை சரி பண்ணும்போது cancer முற்றிலுமாக குணமடையும் வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ ஒரு கேள்வி வரும், அப்போ cancer வந்தவங்களுக்கெல்லாம் இந்த வாஸ்து சரி பண்ணிட்டா உயிர் வாழ வச்சிடலாமான்னா, வாஸ்துன்றது ஆயுளை நீட்டிக்கிறது கிடையாது. அது இருக்கும்போது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயம். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ cancer வந்தவங்க இந்த நான் சொன்ன இந்த சூரிய ஒளியும் வீட்டுக்குள்ளே அதிகமாக விட்டு ப்ளஸ் வந்து இந்த தென்கிழக்கு பாதிப்பை சரி பண்ணும்போது அவங்களுக்கு அந்த cancer கொடுமையாக இருக்காது, சரியாகும். ஓகேங்களா? சரி, சரியாகல ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ப்ராப்ளம் இல்லாமல் இறந்துருப்பாங்க. எப்படின்னா அந்த கேன்சரோட பாதிப்பு ரொம்பலாம் இருந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனால் இதை சரி பண்ணும்போது கண்டிப்பாக cancer சரியாகும். இதுதான் வந்து தென்கிழக்கு வாஸ்துவோட ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதை வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால், அதுவும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் சரியாகிறதுக்கான காரணம் இதுதான் வாஸ்துப்படி அப்படின்றத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு cancer பாதிக்கப்பட்டு நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல், cancer ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படின்னா அந்த cancer ஹாஸ்பிட்டல்லையும் தென்கிழக்கு பாதிப்பு இருக்கும். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, முல்லை முள்ளால் எடுக்கணும்னு ஒரு பழமொழி இருக்கும். அது மாதிரி ஒரு cancer பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி ஒரு டாக்டர்கிட்ட போகிறாரு, cancer ஸ்பெஷலிஸ்ட் ஒரு டாக்டர்கிட்ட போகிறாருன்னா அந்த ஹாஸ்பிட்டலும் அப்படி தான் இருக்கும். அந்த cancer ஸ்பெஷலிஸ்ட் ஆன்காலஜிஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட வீடுமே தென்கிழக்கு பாதிப்பில் தான் இருக்கும். அப்போ பாதிக்கப்பட்ட ஒருத்தரால் தான் இன்னொரு பாதிக்கப்பட்ட ஒருத்தவரை சரி பண்ண முடியுன்றது தான் இதனுடைய பொருள். ஓகேங்களா? ஸோ இது வந்து கேன்சருக்குன்னு இல்லை, எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோய்க்குண்டான டாக்டரை போய் பார்க்கும்போது அவங்க வீட்டில் அதுக்கு தகுந்த வாஸ்து பாதிப்பு இருக்கும், அவங்க ஹாஸ்பிட்டல்லையும் இது இருக்கும். இதை வந்து நீங்கள் எல்லாம் தெளிவாக புரிஞ்சிக்கணும். ஸோ வாஸ்துன்றது இதுதான். சும்மா காப்பர் ராட் வைக்கிறதோ இல்லை வந்து பிரமிடு வைக்கிறதோ பரிகாரமோ இதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாது. நீங்கள் இருக்கிற இடத்த சரி பண்ணிக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை மாறும், ஆரோக்கியமாக இருக்கலாம். வாஸ்துன்றது பணத்துக்கு கிடையாது. வாஸ்துன்றது வந்து ஆரோக்கியத்துக்கு தான். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இது ரெண்டு இருந்தாலே நீங்கள் நல்லா உழைப்பீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வாஸ்துக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அது முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி உங்கள் தெரிஞ்சவங்க வீடோ இல்லை உங்கள் வீட்லையோ இந்த தென்கிழக்கு பாதிப்பாகி cancer இருந்ததுன்னா ஸோ இதை சரி பண்ணிக்கோங்க. சூரிய ஒளியை வீட்டுக்குள்ளே விடுங்க. ஸோ பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் எடுங்க, ட்ரீட்மெண்ட் சரியாயிடும். இப்படி தான் நீங்கள் வாஸ்துவை அப்ரோச் பண்ணணும். நீங்கள் ஒரு cancer ட்ரீட்மெண்ட்டை போயிட்டு எதுவுமே சரி பண்ணாமல் திரும்ப திரும்ப நீங்கள் கீமோதெரப்பி பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால் உங்கள் வீட்டோட அமைப்பை நீங்கள் மாற்றிக்கிங்க, எல்லாமே நல்லபடியாக இருக்கும். Thank you.